உங்களோட கிரிப்டோ கரன்சியோட ப்ரைவேட் கீஸை வந்து உங்களோட லோக்கல் கோல்டு வேலெட் இல்லை ஹாட் வேலெட்டுக்கு மாற்றிக்கோங்க. தயவு செஞ்சு எக்ஸ்சேஞ்சில் வைக்காதீங்க. சப்போஸ் நீங்கள் நாளைக்கு ஒரு ஜுவல்லரி ஷாப் போகிறீங்க, போயிட்டு அங்கே கோல்டு வாங்குறீங்கன்னா அந்த கோல்டை வாங்கிட்டு அந்த கடைக்காரர்கிட்டயே இந்தாங்க இந்த கோல்டு நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வருவோமா? கொடுக்க மாட்டோம். வாழ்க தமிழ், வாழ்க பாரதம். tamilbitcoiner சேனலுக்கு நான் உங்களை திரும்பவும் welcome பண்ணுறேன். நான் வந்து crypto bitcoin பற்றி நான் ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து காமன் பீப்புளுக்கும் crypto bitcoin பற்றி தெரியணும். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு வந்து இந்த technology யோட இன்ஃபர்மேஷன் அதை வந்து கொண்டு போகணுன்றதுக்காக இந்த சீரிஸ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து Crypto wallets பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நான் பிளாக் செயின் பற்றி முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல கண்டினியூட்டியாக இருக்கும். ஸோ நம்ம டேரெக்டாக டாபிக் உள்ள போகலாம். ஸோ நம்ம யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வந்து ஏன் வேலட்ஸ் தேவைப்படுதுன்னா, crypto கரன்சி நான் முன்ன வீடியோ சொன்ன மாதிரி இட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க்கில் தான் இருக்குது, எல்லாமே ஆன்லைனில் இருக்குது, நத்திங் is physical. எல்லாமே வந்து ஒரு நெட்ஒர்க்கில் நம்மளோட டிரான்சாக்ஷன்ஸ், நம்மளோட ஃபுல் ஹிஸ்ட்ரி வந்து சேவ் ஆயிருக்கு. அது யாராலுமே வந்து மாற்ற முடியாது. It's completely secure. வேலட்னா என்னென்னு பார்க்கணும். வேலட்னா நம்ம எல்லாருக்குமே என்ன ஞாபகம் வரும்னா ஒரு பர்ஸ் ஞாபகம் வரும். பர்ஸில் வந்து காசு வச்சிருப்போம், இல்லை பர்ஸில் வந்து முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், இல்லை ஒரு விசிட்டிங் கார்டு வச்சிருப்போம், இல்லை கிரெடிட் கார்டு வச்சிருப்போம். ஸோ அப்படி தான் எல்லாருக்குமே வந்து ஒரு வேலட் கான்செப்ட் இருக்கும். ஸோ ஆனால் வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலெட்டில் நம்ம என்ன வச்சிருப்போம்னா, ஒரு நார்மல் பர்ஸில் இன்னைக்கு எவ்வளோ மணி வேணுமோ அதை மட்டும் தான் வச்சிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு எனக்கு ஒரு 1000 ருபீஸ் இருந்தால் போதும், நான் இன்னைக்கு டே ஓட்டிடுவேன்னா அதை மட்டும் தான் வச்சிருப்போம். இல்லை வேணும்னா போய் ஏடிஎம்ல போய் நம்ம மணி எடுத்துப்போம். அப்படி தான் நம்மளோட வேலட்ஸ் நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆனால் வந்து ஏன் இப்படி இந்த நிலைமைக்கு நம்ம ஏன் இருக்கோம்னா, நம்ம வந்து நம்மளோட ஃபுல் வெல்த், நம்மளோட ஃபுல் மணி எல்லாமே நம்ம வந்து பேங்க் கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டோம். பேங்க் கிட்ட கொடுத்து பேங்க் நீங்கள் இதை பத்திரமா வச்சுக்கோங்க, நான் எப்போ வேணுமோ அதை நான் வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம அந்த சிஸ்டம் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுதான் வந்து centralised system. But crypto currencies எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து டீசென்ட்ரலைஸ்டு சிஸ்டம். எந்த ஒரு தனி கம்பெனியோ தனி பர்சனும் நம்ம நம்பி நம்மளோட ஃபுல் வெல்த்தை கொடுக்கவே மாட்டோம். கிரிப்டோ கரன்சியில் நம்ம bitcoin இல்லை கிரிப்டோ கரன்சி ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுட்டோம்னா நம்ம வந்து அந்த வெல்த்தை வந்து அங்கே வச்சிருக்கோம். அவங்க நம்ம எப்போ வேணுமோ அதை நம்ம யூஸ் பண்ணலாம். பட் எல்லாமே ஆன்லைனில் இருக்கும், நம்ம யார்கிட்டையும் போக தேவைன்னா, ஏன்னா நம்மளோட அதில் ஃபுல் கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்கும். ஸோ அதுதான் வந்து கிரிப்டோ கரன்சியோட கான்செப்ட், டீசென்ட்ரலைஸ்டு. ஸோ இப்போ நீங்கள் வச்சிருக்க bitcoin இல்லை கிரிப்டோ கரன்சி நீங்கள் எப்படி அக்சஸ் பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு வந்து ப்ரைவேட் கீ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து முக்கால்வாசி பேர் வந்து அவங்களோட ஃபுல் வெல்த், அவங்களோட மணியெல்லாம் வந்து அவங்க வீட்டில் தான் வச்சிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டு இல்லை கோல்டு காயின்ஸ், ஜுவல்லரி, சொத்து பத்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வீட்டில் தான் வச்சிருந்தாங்க. இப்போ தான் வந்து பேங்க் இல்லை லாக்கர் அப்படின்னு கான்செப்ட் போயாச்சு. சப்போஸ் நீங்கள் நாளைக்கு ஒரு ஜுவல்லரி ஷாப் போகிறீங்க, போயிட்டு அங்கே கோல்டு வாங்குறீங்கன்னா அந்த கோல்டை வாங்கிட்டு அந்த கடைக்காரர்கிட்டயே இந்தாங்க இந்த கோல்டு நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வருவோமா? கொடுக்க மாட்டோம். கோல்டு வாங்கினா கையோட கொண்டு வந்துருவோம். நம்ம வந்து அதை சேஃபாக நம்ம வீட்டில் வச்சுப்போம், நம்ம லாக்கரில் போட்டு வச்சுப்போம். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வந்து பேங்க் லாக்கர்லாம் வைக்கிறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து you are outsourcing it. உங்களோட சொத்தை வந்து நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட பாதுகாப்பாக கொடுத்துட்டு வரீங்க, அவங்க வச்சிருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில். பட் crypto பொறுத்த வரைக்கும் அப்படி நீங்கள் வச்சிருக்கவே கூடாது. நீங்கள் எந்த ஒரு கிரிப்டோ கரன்சி வாங்கினாலுமே தயவு செஞ்சு அதை உங்களோட உங்களோட வேலெட்க்கு மாற்றிக்கோங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் உங்களுக்கு போன வீடியோவில் வந்து ஒரு கார் எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு ஹுண்டாய் கார் வாங்குறீங்க, அதுதான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இத்தீரியம். இல்லை வந்து BMW car வாங்குறீங்க, அதுதான் வந்து bitcoin. அந்த கார் வாங்குனீங்கன்னா அதுக்கு ஒரு கீ கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து ப்ரைவேட் கீ. அந்த கீயை கொண்டு வந்து சேஃபாக வைக்கிற இடம் தான் வேலட். ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட வந்து BMW car இருக்குன்னா அதை சேஃபாக கொண்டு வந்து உங்களோட ஒரு வீட்டில் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிறீங்கன்னா அந்த பாக்ஸ் தான் வந்து wallet. So there are different types of wallets. So இந்த காரோட கீயை வந்து நீங்கள் பத்திரமா வீட்டில் வந்து உங்களோட பாக்ஸில் வேலெட்டில் போட்டு வைக்கலாம். பட் முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காரை வாங்கிட்டு அந்த கீயை வந்து கார் டீலர்கிட்டே கொடுத்துறாங்க, இந்தாங்க நீங்களே அந்த காரை வச்சுக்கோங்கன்ட்டு. அதுதான் வந்து எக்ஸ்சேஞ்ச். ஸோ நீங்கள் இப்போ காயின் பேஸில் வாங்குறீங்க, இல்லை பைனான்ஸில் வாங்குறீங்க, இல்லை வேறு ஏதாவது வேசிக்ஸில் வாங்கிட்டு அந்த bitcoin இல்லை அந்த crypto கரன்சியை நீங்கள் வந்து உங்களோட வேலெட்க்கு கொண்டு வரலன்னா நீங்கள் அதை தான் பண்ணுறீங்க. வாங்கின bitcoin ஐ அவங்ககிட்டே கொடுத்துட்டு வரீங்க, இல்லை வாங்கின ஈத்தர் டோக்கன் அவங்ககிட்டே கொடுத்துட்டு வரீங்க. யாருமே நம்ம வந்து ஒரு கார் வாங்கினா அந்த கார் ஷோரூம்லேயே கொடுத்துட்டு வர மாட்டோம். கார் சாவியை நம்ம கையிலே தான் வச்சிருப்போம். ஏன்னா நம்ம வேணும்னா காரை யூஸ் பண்ணணுன்றதுக்காக. அந்த மாதிரி எப்பயுமே ஒரு bitcoin நீங்கள் வாங்கினீங்கன்னா அது வேலெட்க்கு மாற்றுங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் 4 டைப்ஸ் ஆஃப் வேலட்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து ஹாட் வேலட்ஸ். ஹாட் வேலட் என்னன்னா வந்து அது எப்பயுமே வந்து ஒரு ஆன்லைனில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம டெஸ்க்டாப்பில் வச்சிருக்கலாம், இல்லை லேப்டாப்பில் வச்சிருக்கலாம், இல்லை மொபைல் ஃபோனில் வச்சிருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து உங்களோட க்ளவுட் ஸ்டோரேஜில் வச்சிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜிமெயிலில் வச்சிருக்கலாம், சேவ் பண்ணி வைக்கலாம். அது வந்து ஹாட் வேலட். ஏன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்கியாகவும் கூட. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு வேலட். கோல்டு வேலட் என்னன்னா வந்து ஆன்லைன்லேயே இருக்காது, it's completely offline. Mostly வந்து ஒரு ஃபிசிக்கல் டிவைஸாக இருக்கும், இல்லைனா வந்து ஏதாவது ஒரு கார்டு மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜேடுன்னு ஒரு வேலட் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. நம்ம கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு மாதிரி இருக்கும் NFC technology யில். தேர்ட் டைப் பார்த்தீங்கன்னா வந்து பேப்பர் வேலட். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு கொடுத்த ப்ரைவேட் கீயை வந்து நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கலாம். ஸோ அகெயின் அது வந்து பேப்பர் வேலட். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா வந்து மல்டி சிக் வேலட்னு சொல்கிறாங்க. மல்டி சிக் வேலட்னா உங்களோட கார் கீயை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு அந்த பாக்ஸை பூட்டி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து, அந்த பாக்ஸை பூட்டி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து, ஸோ 3 பேர் இந்த 3 சாவியுமே இருந்தால் தான் நீங்கள் காரை யூஸ் பண்ண முடியும். அது வந்து மல்டி சிக் வேலட். ஸோ நான் உங்களுக்கு வேலட்ஸ் என்னன்னு சொன்னேன். பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கீனா என்னன்னு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நான் கார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கலாக கீயை பார்ப்பீங்க, உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க. பட் ஆனால் bitcoin crypto வேர்ல்டு எப்படின்னா வந்து நீங்கள் ஒரு டோக்கன் வாங்குறீங்க இல்லை ஒரு bitcoin வாங்குறீங்கன்னா அதுக்கு பப்ளிக் கீ ப்ரைவேட் கீ ரெண்டு விஷயம் இருக்கும். பப்ளிக் என்னன்னா வந்து that is what நீங்கள் தான் அந்த bitcoin வச்சிருக்கின்றதுக்கு ப்ரூஃப் தான் அந்த public key. But private key என்னன்னா அந்த ப்ரைவேட் கீ இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த bitcoin வந்து உங்களால் ஆக்சஸே பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் அந்த கார் எக்ஸாம்பிளில் உங்களோட காரோட நம்பர் பிளேட் தான் பப்ளிக் கீ. எல்லாருக்குமே வந்து உங்களோட பப்ளிக் உங்கள் காரோட நம்பர் பிளேட் தெரியும். பட் எல்லாருக்கிட்டையுமே உங்களோட காரோட கீ இருக்காது. அதுதான் வந்து ப்ரைவேட் கீ. ஸோ அந்த ப்ரைவேட் கீயை பத்திரமா வச்சுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. எப்பயுமே crypto கரன்சி நீங்கள் வாங்க போறீங்க இல்லை நீங்கள் ஆல்ரெடி வச்சிருக்கீங்கன்னா உங்களோட crypto கரன்சியோட ப்ரைவேட் கீஸை வந்து உங்களோட லோக்கல் கோல்டு வேலெட் இல்லை ஹாட் வேலெட்டுக்கு மாற்றிக்கோங்க. தயவு செஞ்சு எக்ஸ்சேஞ்சில் வைக்காதீங்க. அந்த ஒரு கிளாரிட்டி தான் இந்த வீடியோவில் கொடுக்கலாம்னு நினச்சேன். அடுத்த வீடியோவில் நான் வந்து ஹாட் வேலட் பற்றி, கோல்டு வேலட் பற்றி ஒவ்வொரு டாபிக் பற்றியும் ரொம்ப டீப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா எல்லாமே ஒரே வீடியோவில் சொன்னால் ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கும். ஸோ நான் ரொம்ப டீப் டைவாக அதை சொல்கிறேன். So I think this video was helpful. நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We'll meet in the next video where we talk about wallets in detail. ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம்.